வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புயல் மழை எப்படி எது இருந்தாலும் உங்களுக்காகவே வந்து நான் வந்து வீடெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். மழைன்னு கஷ்டப்படாதீங்க. உங்களோட பார்வைக்காக நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். மழைலாம் ஒரு 2-3 நாளில் கொஞ்சம் தண்ணிலாம் வடிஞ்சதுக்கப்புறமேட்டு உங்கள் ஏரியாவிலேருந்து புறப்பட்டு வாங்க. நம்ம பண்ணுற வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட்டாக அஃபெக்டட் இல்லாத ஏரியாவில் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக நம்பிக்கையாக வந்து வாங்கலாம். ஸோ பார்க்குற வீடெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த மிக்ஜாம் புயலால் நிறைய சொந்தங்கள் வந்து கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும். ஸோ கொஞ்சம் ஒரு 2-3 நாள் சேஃப்டியாக இருங்க. அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வீக்கெண்டு கூட எனக்கு இந்த வீடு பார்க்கணும் அன்பு சார், நீங்கள் எப்போ வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய்ட்டு அதெல்லாமே காட்டுறேன். ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால் நான் உங்களுக்கு எதுவும் ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக டேரெக்டாக பில்டர் கையிலேயே நீங்கள் வாங்கலாங்க. அந்த ஒரு அஷூரன்ஸை நான் தரேன். Thank you friends. இதே மாதிரி பயனுள்ள வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். பை ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லோரும் பி சேஃப். டாட்டா, பாய்.